சரோஜா சரோஜா சரோஜா
வாங்க ரோசாப்பக்கா.
சரோஜா மணி மூணாவதுல்ல, மாவு ஆட்டி வச்சிடலாமா?
இப்பவே வா, இன்னொரு ரெண்டு மணி நேரம் கழிச்சு ஆட்டலாம்க்கா.
சரோஜா அஞ்சு மணிக்கு மேலனா என் பிள்ளைகள் வந்துடும். அதுவும் வந்த பிறகு வீட்டுல ஏகப்பட்ட வேலை இருக்கும். அதை செஞ்சுதா இதை செஞ்சுதான்னு எதையாவது கேட்பாளுவே. வர வர முன்னாடி மாதிரி எதுவுமே செஞ்சு தரதே இல்லைன்னு சொல்லிட்டே இருக்காளுவே. அதான் கொஞ்சம் சீக்கிரமா மாவாட்டி வச்சுட்டு போலாமேன்ட்டு வந்தேன்.
ரோசாப்பக்கா, நான் அரிசி உளுந்தையுமே கொஞ்சம் லேட்டாக தாக்கா ஊற வச்சிருக்கேன். அதனால லேட்டாக தான் அரைக்க முடியும் பார்த்துருங்க. இப்பவே அரைச்சி வச்சா நல்லா இருக்காது. நீங்க வேணா வேலை இருந்தா போங்கக்கா, நான் பிறவு அரைச்சிக்கிட்டேன்.
இல்ல சரோஜா பரவாயில்ல இருக்கட்டும், நானும் கூட சேர்ந்தே அரைக்கேன். இப்பயே வேணா, அவிய வந்த பிறகு சாப்பிட்டதுக்கு ஏதாவது செஞ்சு வச்சுட்டு வரட்டுமா சரோஜா?
ஆ சரிக்கா, அப்போ போய் செஞ்சு வச்சுட்டே வாங்க. ஒரு அஞ்சு மணி அஞ்சரை மணிக்கு அரைச்சாலே போதாக்கா, நீங்கள் போயிட்டே வாங்க. ஹலோ, யாரு?
மேடம், நாங்க ஹாஸ்பிட்டல்ல இருந்து பேசுறோம். குருசாமிங்கிறவரு.
ஏன் புருஷன் தான்.
மேடம், அவரை ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணியிருக்கு மேடம்.
என்னது அட்மிட்டா?
ஆமா மேடம், அவரை ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருக்கு. கொஞ்சம் உடனே கிளம்பி வரீங்களா?
ஐயோ, அவருக்கு என்னாச்சு?
மேடம், நேர்ல வாங்க மேடம், சொல்றோம். கொஞ்சம் சீக்கிரமா வந்துருங்க.
என்னாச்சு என் புருஷனுக்கு சொல்லுங்க. ஹலோ ஹலோ, போன வச்சுட்டாவளே. நான் இப்ப என்ன பண்ணுவேன்? என் புருஷனுக்கு என்னாச்சு?
சரோஜா என்னாச்சு? சரோஜா உன் புருஷனுக்கு என்னாச்சு?
ரோசப்பக்கா, யாரு என்ன ஏதுன்னு தெரியலக்கா. ஆஸ்பத்திரியில என் புருஷனை அட்மிட் பண்ணிருக்கேன்னு சொல்லி அவக்கா. பயமா இருக்குக்கா, அவருக்கு என்னாச்சுன்னு தெரியலக்கா. நல்லாதாக்கா காலையில வேலைக்கு போனாரு. திடீர்னு பார்த்தா இப்படி போன் வருது. இப்ப நான் என்ன செய்வேன்?
சரோஜா அழாத சரோஜா, பயப்படாத, அவருக்கு ஒண்ணாகாது. வா, நானும் வரேன், ஹாஸ்பிட்டல்ல போய் பாப்போம்.
என்னன்னே சொல்லாம கட் பண்ணிட்டாவக்கா. என்னாச்சுன்னு அவருக்கு தெரியலையே. ரொம்ப பயமா இருக்குக்கா.
பயப்படாத சரோஜா, வா போய் பாப்போம்.
என்னங்க உங்களுக்கு என்ன ஆச்சு?
மருமவனே, சரோஜாக்கு போன் போட்டு சொல்லியாச்சு. ஒரு கம்பவுண்டர் இருந்தா அவன்கிட்ட சொல்லி போன் போட்டு சொல்லிட்டேன். சரோஜா இப்ப உங்களுக்கு என்னாச்சு ஏதாச்சும்னு அடிச்சு பிடிச்சிட்டு ஓடி வருவா. நீங்க பெட்டுல படுத்துக்கிடுங்க. சரோஜா வந்து கூப்பிட்ட பிறகு என்னம்மான்னு கண்ணை திறந்து பாருங்க, சரியா? நான் டாக்டர்கிட்ட எல்லா விஷயத்தையும் பேசிட்டேன். அவர் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி உடம்புல பிரச்சனை இருக்குன்னு சொல்லிடுவாரு. நீங்களும் அதுபடியே நடிச்சிருங்க.
ஏத்தே, சரோஜாட்டன் நடிக்கிறதுனா எனக்கு கொஞ்சம் பயம் தே. அவ கண்டுபிடிச்சிட்டானா?
மருமவனே, நான் உங்களை தான் பெரிய மாலை போல நம்பியிருக்கேன். என் மக கண்டுபிடிக்காத மாதிரி நடிங்க மருமவனே. லேசா பேசுங்க, எப்பயும் போல டப்பு டப்புன்னு பேசாண்டா. ஒரு ஒரு வாட்டி யோசிச்சு நிதானமா பேசுங்க, சரியா?
நான் அவ வராளான்னு பார்த்துட்டு வெளிய ஒளிஞ்சிருக்கேன். அவ வந்த பிறகு கொஞ்ச நேரம் கழிச்சு வாரேன். நீங்க வீட்டுக்கு வாங்கன்னு கூப்பிடுங்க. நான் பிள்ளைகளை கூட்டிட்டு வீட்டுக்கு வந்துடுறேன்.
எத்தே, இதுக்கு சரோஜா சம்மதிப்பாளா?
நீங்க தான் மருமகனை அவளை சம்மதிக்க வைக்கணும். எப்படியாவது அவளை சம்மதிக்க வச்சிருங்க.
எப்படி தே, நீங்க இருந்தாவாது நான் எதையாவது பேசிடுவேன். நீங்களும் போயிட்டா நான் எப்படி சரோஜாவை தனியா ஹேண்டில் பண்றது?
சோ மருமகனே, சரி நீங்க அப்படியே படுத்துக்கிடுங்க, நான் டாக்டரை அனுப்பி வைக்கேன். நீங்க ஒண்ணு ரெண்டு வார்த்தை பேசினா போதும், மிச்சத்தை அவரு பேசிடுவாரு.
எத்தே, இருந்தாலும் பயமா இருக்கத்தே, காலெல்லாம் கிடுக்கிடுன்னு நடுங்குது. இதுலயே அவ கண்டுபிடிச்சிருவாளே.
அது உங்களுக்கு இருக்க பிரச்சனையால நடக்குதுன்னு டாக்டர் சொல்லி சமாளிச்சிருவாரு. நீங்க பயப்படாதீங்க மருமகனே. நீங்க எதுக்கு என் மவளை கண்டு பயப்படுறீங்க? உங்களுக்கு அவ புருஷனா இல்ல அவளுக்கு நீங்க புருஷனா?
எத்தே, நான் தான் தே புருஷன். ஆனா தப்பு செஞ்சுட்டா அவளை பார்த்தாலே பயமா இருக்கும் தே. அவ வேற உடனே கண்டுபிடிச்சு தொலைச்சிருவா.
இந்த விஷயத்துல எல்லாம் அவ கண்டுபிடிக்க மாட்டா. புருஷனுக்கு உடம்புக்கு முடியலன்னு ஆஸ்பத்திரியில இருந்து போன் வந்திருக்கு. அவளே பதறிக்கிட்டே பயத்துல தான் வருவா. அதனால இதெல்லாம் கண்டுபிடிக்க மாட்டா மருமகனே. நீங்க தைரியமா இருங்க, நான் வாராளான்னு பாக்க போன் அப்பயே போட்டாச்சு. இங்க நான் நின்னுட்டு இருந்தா கண்டுபிடிச்சிருவா.
எத்தே, அவ வந்த உடனே வந்துருங்க தே.
ஆ சரி மருமகனே, ஒரு அஞ்சு நிமிஷம் வந்துடுறேன். எனக்கு போன் வந்துட்டுன்னு சொல்லி சமாளிச்சிருங்க, ஒண்ணும் பிரச்சனை இல்லை.
ஆ சரிங்க தே, உங்களை நம்பிதான் நான் இருக்கேன்.
சரி மருமகனே, படுத்துக்கிடுங்க.
ஆ சரி தே.
பேஷண்ட் மாதிரி படுங்க மருமகனே.
அது எப்படி தே படுக்கிறது?
முகத்தை கொஞ்சம் சோகமா வச்சுக்கிடுங்க. அப்பதானே உடம்புக்கு சரியில்லைன்னு அவ நம்புவா.
நல்லா தானே தே இருக்கேன்.
சோ உங்களுக்கு இப்ப நெஞ்சு வலி மருமகனே.
எத்தே, அப்படின்னா என் நெஞ்சில கை வச்சுக்கிட்டுமா தே?
மருமகனே, இது ஏன் இடது பக்கம் இருக்கு, வலது பக்கம் நீ ஏன் வச்சுக்கிடுங்க. வீட்டுக்கு வாங்க, சுடுதண்ணி வச்சு தாரேன் பாவலே. பிறகு வாய்வுல தான் வலிச்சிருக்குன்றுவா. நீங்க கையும் வைக்காண்ட காலையும் வைக்காண்ட, நெஞ்சு வலின்னு சொல்லுங்க போதும்.
ஆ சரிங்க தே.
மருமகனே, உங்களை பார்த்தா பேஷண்ட் மாதிரியே இல்ல. ஒரு மாசுக்காவது மாட்டி பாப்போமே.
எத்தே, கொரோனாவா வந்திருக்கு மாஸ்க் மாட்டியதுக்கு?
சோ மருமகனே, அந்த மாசுக்கு இல்ல, இந்த ஆக்சிஜன் இந்த பேஷண்ட்டுக்கெல்லாம் காத்தடிப்பாங்கல்ல, who who அப்படின்னு இழுத்துட்டு கிடக்குமே மருமகனே.
ஐயோ வேண்டாம் தே, சொல்லும் போதே பயமா இருக்கு. நான் இப்படியே படுத்துக்கிட்டேன் தே, முகத்தை வேணா சுவாகமா வச்சுக்கிறேன்.
சோகமே வரலையே மருமகனே.
எத்தே, இவ்வளவுதான் தே எனக்கு சுவாகம். எப்பவுமே ஜாலியாவே இருந்து பழகிட்டேன்னா சுவாகமே வராது.
சரி மருமகனே, நீங்க எப்படியோ நடிச்சிருங்க, அது போதும்.
ஆ சரிங்க தே, நீங்க கொஞ்சம் பக்கத்துலயே நில்லுங்க, ரொம்ப தூரத்துக்கு போயிடாதுங்க தே.
ஆ சரி மருமகனே, பார்த்துக்கிட்டே தான் நிப்பேன்.
நின்னாலும் சரி, உங்க மேல ஒரு கண்ணு இருந்துகிட்டே தான் இருக்கும்.
ஆ சரிங்க தே. ஷோ, அத்தை வேற போயிட்டாவில, எனக்கு வேற பக்கு பக்குன்னு இருக்கு, திக்கு திக்குன்னு அடிக்குது. சரோஜா வேற எனக்கு ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா ரொம்ப பயப்படுவா. என் மகனும் வேற இப்ப வீட்டுல இல்லை. எனக்கும் உடம்பு சரியில்லைன்னா ரொம்ப பதறிட்டு ஓடி வருவாளே. அத்தை பேச்சை கேட்டு இப்படி நடிச்சிருக்கவே கூடாதோ. பேசாம சரோஜா வந்தவொடனே எழுந்தவ கூட போயிடலாமா? வேண்டாம் வேண்டாம், சரோஜாவை பாவம்னு நினைச்சா அப்புறம் என் பிள்ளை வீட்டுக்கே வர முடியாது. இன்னைக்கு ஒரு நாள் தானே, எப்படியாவது அட்ஜஸ்ட் பண்ணி நடிச்சிருவோம். இதை தவிர வேற வழியே இல்லை.
என்னங்க என்னங்க? அழாத சரோஜா, வா போய் பாப்போம்.
எப்பாடா, என் மாமா வந்துட்டா. Plan success. நல்ல வேளை, எப்படி வருவாளோ, பயந்துகிட்டே வருவாளோன்னு நினைச்சேன். ரோசா பூவும் கூட வந்திருக்கா. சரி சரி, நம்ம பிளான் எல்லாம் சரியா தான் போயிட்டு இருக்கு. மருமகன் மட்டும் கரெக்டா நடிச்சிட்டா போதும், எல்லாம் சரியா வந்துரும். ஒரு அஞ்சு நிமிஷம் வெளியவே நிப்போம், அதுக்கு பிறகு உள்ள போவோம். இப்பயே போனா சந்தேகம் வந்துரும். ஐயோ, டாக்டர் முதல்ல உள்ள அனுப்பணுமே, இல்லன்னா மருமகன் எதையாவது உளறிடுவாப்ல. டாக்டரே!
என்னங்க?
ஐயோ, என் பொண்டாட்டி வந்துட்டா. அவ சத்தம் கேக்குதே, கண்ணை மூடிட்டு அப்படியே படுத்துக்கிடுவோம்.
ஏங்க என்னங்க உங்களுக்கு என்ன ஆச்சு? ஏங்க கண்ணு முழிச்சு பாருங்கங்க, நான் உங்க சரோஜா வந்திருக்கேங்க. சரோஜா அழாத சரோஜா, அவர்தான் கண்ணு முழிக்காம படுத்திருக்காரு. சரோஜா அழாத. ஏங்க உங்களுக்கு என்ன ஆச்சு? நல்லா தானே காலையில வேலைக்கு போனீங்க.
சரோ, இப்பயும் நல்லாதாம்மா இருக்கேன். உங்க அம்மா தாம்மா இந்த மாதிரி வேலையை பார்த்து விட்டாவே.
ஏங்க இனி கண்ணை முழிச்சு பாருங்க.
பார்க்க முடியாதே, பார்த்தா நீ கண்டுபிடிச்சிருவா. கொஞ்ச நேரம் இப்படி படுத்துக்கிட்டு என்னையும் மன்னிச்சிரு சரோஜா.
ஏங்க நான் உங்க பொண்டாட்டி வந்திருக்கேன், இனி கண்ணை முழிச்சு பாருங்க.
மாமா கையெடுங்கம்மா, கையெடுங்கம்மா. பேஷண்ட் ஏம்மா இப்படி டிஸ்டர்ப் பண்றீங்க? யார் நீங்க?
டாக்டர், நான் இவரோட பொண்டாட்டி டாக்டர். இவருக்கு என்னாச்சு டாக்டர்? எதுக்கு டாக்டர் கண்ணை முழிச்சு என்னை பார்க்க மாட்டேங்காரு, பேச மாட்டேங்காரு?
மா, நல்லா இருக்கவரு என்ன சும்மா வந்து பெட்ல படுத்திருப்பாரு? ஐயோ, என்னது இது? டாக்டர் இப்படி வளர்றாரு, இவரே மாட்டி விட்டுருவாரோ?
என்னாச்சு டாக்டர் என் புருஷனுக்கு?
மா, இவரு பல நாட்களா மனசுல எதையோ போட்டு ரொம்பவே அழுத்திட்டு இருக்காருமா. அந்த மனசு அழுத்தத்தினால திடீர்னு அவருக்கு நெஞ்சு வலி வந்துட்டு.
என்னது நெஞ்சு வலியா?
ஆமாம்மா, நெஞ்சு பிடிச்சிட்டு ஆஃபீஸில் வேலை செஞ்சிட்டு இருக்கும்போது கீழே விழுந்துட்டாராம். அப்படி சொல்லி தான் ஒருத்தவங்க கொண்டு வந்து அட்மிட் பண்ணாங்க. இப்போ தான் அவருக்கு எல்லா ட்ரீட்மெண்ட்டும் கொடுத்துருக்கு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் அவர் கண்ணு முழிச்சிருவாருமா.
என்னாச்சுங்க உங்களுக்கு? ஏன் நெஞ்ச பிடிச்சிட்டு விழுந்தீங்க?
மா, அது வந்து ஒரு மனசுல ஏதோ கஷ்டம் போட்டு ரொம்ப நாளா அழுத்திக்கிட்டே இருக்கு. அதனால தான் அவருக்கு இப்படி ஒரு நெஞ்சு வலியே வந்திருக்கு. உங்களுக்கு அவர் மனசுல எந்த கஷ்டம் போட்டு அழுத்திட்டு இருக்குன்னு தெரியுமாம்மா? உங்ககிட்ட ஏதாவது சொல்லியிருக்காரா?
அது வந்து டாக்டர், அவர் என்கிட்ட சொல்லாட்டி எனக்கு தெரியும். என் மகன் கல்யாணம் முடிச்சிட்டு போயிட்டா அதை நினைச்சுதான் கவலைப்படியாரு டாக்டர்.
மா, கல்யாணம் முடிச்சதை நினைச்சு யாராவது கவலைப்படுவாங்களா? அது சந்தோஷமான விஷயம் தானம்மா.
அது வந்து டாக்டர், அவன் காதலிச்சு கல்யாணம் முடிச்சிட்டா டாக்டர்.
ஓ அப்படியா? அவரு கல்யாணம் முடிச்சதுக்காகலாம் வருத்தப்பட்டு நெஞ்ச பிடிச்சிட்டு விழுந்திருக்க மாட்டாரு. அவர் மனசுல வேற ஏதாவது கவலை இருக்குமா? உங்க மகனையும் மருமகளையும் வீட்டுக்குள்ள சேர்க்கலன்னு நினைச்சுதான் அவர் கவலைப்பட்டிருப்பாருன்னு நினைக்கிறேன்.
என்னது, என்ன சொல்றீங்க டாக்டர்? என் மகனை மருமகளை வீட்டுல இல்லைன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்?
ஐயோ, விளங்காத டாக்டர் மாட்டி விட்டுட்டானே. இவரு டாக்டரா இல்ல ஜோசியக்காரர்ல நினைப்பா சரோஜா. இவருக்கு எதுக்கு இந்த வேண்டாத வேலை? நானே கண்ணு முழிச்சு சொல்லியிருப்பேன். அவரே எல்லாத்தையும் சொல்லியேன்னு மாட்டி விட்டுட்டாரே. இப்ப என்ன செய்ய? கண்ணை திறக்கலாமா வேண்டாமா? சரி சரி, அத்தை இருப்பாவ, அவிய பாத்துக்கிடுவாவ. அது வந்துமா, லவ் மேரேஜ்னாலே உங்க கூட இருக்க மாட்டாங்க. அவங்க ஓடி போய் தானே கல்யாணம் பண்ணியிருப்பாங்க. அதான் சொன்னேன்.
ஆமா டாக்டர், எங்க கூட இல்ல.
ஆ, அதுதான் அவரோட கவலையா இருக்கும்மா. என்னதான் இருந்தாலும் அவர் பெத்த பிள்ளை, அந்த பிள்ளை மேல ரொம்ப பாசம் வச்சிருப்பாரா இருக்கும். அவன் ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டு இப்ப கூட இல்லையேன்னு நினைச்சு வருத்தப்பட்டிருப்பாருமா. அதான் அவருக்கு இப்படி நெஞ்சு வலி வந்திருக்கு.
நடந்தது நடந்து போச்சு, இப்ப என்ன பண்ண முடியும் டாக்டர்?
இதுக்கு தீர்வு நான் கொடுக்குற மருந்தும் மாத்திரையே கிடையாதுமா, உங்ககிட்ட தான் இருக்கு.
என்கிட்டயா? என்னது டாக்டர்?
உங்க மகனையும் மருமகளையும் வீட்டுக்கு கூப்பிடுங்கம்மா, அப்புறம் அவர் சரியாயிருவாரு.
அதெல்லாம் முடியாது டாக்டர்.
என்னம்மா சொல்றீங்க, முடியாதா? அவங்க எங்க இருக்காங்கன்னே தெரியாதா?
அப்படிலாம் இல்ல டாக்டர், எங்களுக்கு பிடிக்காத பிள்ளைய கல்யாணம் பண்ணிக்கிட்டான். அவனை எப்படி என்ன வீட்டுக்குள்ள சேர்க்க முடியும்? நான் தான் வரக்கூடாதுன்னு சொல்லி துரத்தி விட்டுட்டேன், நீ எப்படி போய் கூட முடியும்?
மா, உங்களுக்கு உங்க ஹஸ்பண்ட் முக்கியமா இல்லைன்னா உங்க பிடிவாதம் முக்கியமாமா? உங்க ஹஸ்பண்ட் நல்லா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா அவங்கள கண்டிப்பா வீட்டுக்குள்ள சேர்த்துக்கோங்க. அது மட்டும் இல்லை, அவர் வேற ஒரு பையன் பேரை சொல்லி புலம்பிட்டே இருந்தாரு. I think அது உங்க பையன் பேரா தான் இருக்கும்னு நினைக்கேன்.
என்ன டாக்டர் சொன்னாரு? சூர்யான்னு சொன்னாரோ?
ஆ ஆமாம்மா, அப்படிதான் சொன்னாரு. அந்த பையனை தான் ரொம்ப மிஸ் பண்றாரு போல, அதனால தான் இப்படி நெஞ்சு வலி வந்திருக்கு. நீங்க இவருக்காகவாது அவங்கள உடனே வீட்டுக்குள்ள சேர்த்துக்கங்க. அப்பதான் இவர் நல்லா இருப்பாரு. இல்லைன்னா அடுத்தடுத்து இந்த மாதிரி வந்துடும்.
ஐயோ டாக்டர், நீங்க ட்ரீட்மெண்ட் பண்ணி சரி பண்ணிருங்க டாக்டர்.
இங்க பாருங்கம்மா, நான் என்னதான் மருந்து மாத்திரை தந்தாலும் அவர் மன அமைதி தான் முக்கியம். மனசு நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருந்தாதான் இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் வராம இருக்கும். அதனால இந்த ஒரு வழிதாம்மா இருக்கு. நீங்களே உங்க பையனை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துருங்க. அவர் வந்துட்டா இவருக்கு இருக்கிற ப்ராப்ளம்லாம் சரியாயிரும். நான் இப்போ பண்ணியிருக்க ட்ரீட்மெண்ட்லாம் தற்காலிகம்தான். நீங்க சீக்கிரமா அவரை வீட்டுக்கு கூட்டிட்டு வர பாருங்க.
சரோஜா அழாத சரோஜா, டாக்டர் சொல்லியது என்னமோ உண்மை மாதிரி தான் எனக்கும் தெரியுது.
எப்பாடா, நான் பேச வேண்டிய மொத்த டைலாக்கையும் டாக்டரே பேசிட்டு போயிட்டாரு. இப்பதான் எனக்கு நிம்மதியா இருக்கு. எங்க நான் முழிச்சு பேசி மாட்டிக்கிடுவோனோன்னு பயந்துகிட்டே இருந்தேன். டாக்டரே நல்ல விதமா பேசி என்னையே காப்பாத்திட்டாரு. ரோசா பக்கமும் நம்பிட்டாங்க, சரோஜாவும் நம்பிட்டா நிம்மதியா இருப்பேன்.
உன் மகனை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துறேன் சரோஜா. அவனை வெளியே அனுப்புனதுனால தான் உன் வீட்டுக்காருக்கு இப்படி ஆயிருக்கு.
ரோசப்பக்கா எல்லாம் தெரிஞ்சிட்டு நீங்களே இப்படி பேசினா என்னக்கா அர்த்தம்? அவனை எப்படிக்கா கூட முடியும்? அவ அவன் கூட இருக்காளே.
சரோஜா, நீ அதுக்காகலாம் பார்த்தீங்கன்னா உன் புருஷன் அவர் நிலைமை கொஞ்சம் யோசிச்சு பாரா. உன் புருஷனுக்காகவாது அவியல நீ வீட்டுக்கு கூப்பிட்டு தான் ஆகணும்.
எப்பாடா, அத்தை வந்துட்டாவ. இதுக்கு மேல நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நடிக்க வேண்டிய அவசியமும் இல்லை. இனி மிச்சத்தை அவிய பாத்துக்கிடுவோம், நம்ம இப்படியே கண்ண முடியே படுத்துக்கிடுவோம்.
போதும் போதும், நிறுத்து நிறுத்து, ரொம்ப நடிக்காண்டா. உன்னையாலதான் என் புருஷனுக்கு இந்த நிலைமை வந்திருக்கு.
ஐயோ, சரோஜா மாத்தி புரிஞ்சுக்கிட்டாலே. பேசாம கண்ணை திறந்து பேசிடுவோமா? சரி, கொஞ்ச நேரம் காத்திருந்து பாப்போம் என்னதான் நடக்குன்னு.
நீ பண்ண வேலையால தான் என் புருஷன் இப்படி கஷ்டப்பட்டுட்டு கிடக்காரு. என் மோனை எங்க கிட்ட இருந்து பிரிச்சு அவளை கல்யாணம் பண்ணி வச்சுட்டா. அவனை நினைச்சு நினைச்சுதான் இவருக்கு இப்படி ஆயிருக்கு.
அப்படியாம்மா, பிள்ளைய நினைச்சு நினைச்சு வேதனைப்படியாரோ? அப்போ நான் பிள்ளையும் உன் மருமகளையும் கூட்டிட்டு வீட்டுக்கு வந்துடட்டுமாம்மா?
நீ பேசாத. செய்யதெல்லாம் செஞ்சுட்டு சீத்த கண்ணீர் வச்சிட்டு நில்லு. முதல்ல உனக்கு யார் சொன்னது? எதுக்கு இங்க வந்தா? இங்க இருந்து வெளியே போ முதல்ல.
சரோஜா, எனக்கு தெரிஞ்சு உன் புருஷன் உங்க அம்மா மேலேயும் ரொம்ப பாசமா இருந்தாவ. ஒரு சமயம் அவியலும் இப்ப வீட்டுல இல்லல்ல, இது எல்லாத்தையும் நினைச்சுதான் அவர் ரொம்ப வேதனைப்பட்டுட்டு இருக்காருன்னு நினைக்கேன். நீ அவியலே கூட்டிட்டு வரேன்னு சொல்லி அவல்ல, சரின்னு சொல்லு சரோஜா.
ரோசப்பக்கா சும்மா இருங்கக்கா. என் புருஷன் கண்ணை முழிக்கட்டும், நான் பேசிக்கிறேன்.
சரோஜா, அதான் டாக்டர் சொன்னாவல்ல, உன் மகன் பேரை சொல்லி சொல்லி உன் புருஷன் புலம்பியிருக்காருன்னு. அப்போ அவியல் பிரிஞ்ச ஏக்கம் தான் அவர் மனசை கடந்து உறுத்திட்டே கிடக்குன்னு நினைக்கேன். தயவு செஞ்சு எல்லாரையும் வீட்டுக்கு வர சொல்லு சரோஜா. உங்க அம்மையை கூட்டிட்டு வரேன்னு சொல்லி அவல்ல, கூட்டிட்டு வர சொல்லு சரோஜா.
ரோசப்பக்கா யார்கிட்டயும் பேச எனக்கு இஷ்டம் இல்லக்கா. யாரையும் எனக்கு பிடிக்கவும் இல்லை.
சரி சரோஜா, அப்ப நான் சொல்லட்டுமா? ஏம்மா, டாக்டர் சொன்னாவ இந்த மாதிரி அவர் கூட யாருமே இல்லைங்கிறதுனால தான் அவருக்கு நெஞ்சு வலி வந்துட்டான். அதனால நீங்க உங்க பேரனையும் பேத்தியும் கூட்டிட்டு வீட்டுக்கு வாங்கம்மா.
ரோசப்பக்கா.
சரோஜா, உன் புருஷன் நல்லா இருக்கணும்னு நினைச்சா இதை தவிர வேற வழி இல்லை சரோஜா. தயவு செஞ்சு உன் புருஷனுக்காகவாது நீ பொறுத்துக்க. உன் மகனும் மருமகளும் உங்க அம்மையும் வீட்டுக்கு வரட்டும்.